بسم الله الرحمن الرحيم.
நரகவாசிகளுக்கு அழுவதை ஒரு தண்டனையாக சாட்டப்படும். அவர்கள் அழுது அழுது கண்ணீர் வற்றிவிடும். அதன் பின்னர் இரத்தம் கண்ணீராக வடியும். இரத்தம் வடிந்து வடிந்து கன்னங்கள் பெரிய ஓடை அளவுக்கு விரிந்து கொள்ளும். அதில் படகுகளை விட்டால் அதுவும் ஓடும் என நபிசல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். சிறந்த முறையில் சிரமமில்லாமல் பாதுகாப்பாக உம்ரா பயணத்தை மேற்கொள்ள எங்கள் ALBADR 313 ஹஜ் உம்ரா சர்வீஸை அணுகவும். பயணத்துடைய ஆரம்பத்திலிருந்து இறுதி வரை அனைத்து இடங்களிலும் சிறந்த முறையில் வழிகாட்டப்படும். மக்கா மதினாவிலுள்ள வரலாற்று பகுதிகள், சிறப்பு மிக்க பள்ளிவாசல்கள், தாயிஃப், ஜூரானா பகுதிகள், உஹது மலை, பதர், திருக்குரான் தயாரிக்கப்படும் ஃபேக்டரி, ஒட்டகப்பண்ணை, இன்னும் பல இடங்களுக்கு நல்ல அனுபவம் வாய்ந்த ஆலீம்கள் மூலம் அழைத்துச் செல்லப்படும். எங்கள் சர்வீஸில் ஃப்ரீ லாண்ட்ரி மற்றும் மூன்று வேளை உயர்தரமான சவுத் இந்தியன் ஃபுட் வழங்கப்படும். ஹரமிலிருந்து 250 மீட்டர் தொலைவில் ஹோட்டல் வசதி செய்து தரப்படும்.